ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ரீசார்ஜபிள் பேட்ரி ஃபேனு. இந்த ஃபேன் பார்த்திங்கன்னா நம்ம டேபிள் ஃபேனை விட ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஃபேனு. இப்போ வந்து நம்ம ஏரியாவில் வந்து அடிக்கடி பவர் கட் ஆகிறதுனால இந்த ஃபேன் இருந்ததுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஃபேனில் பார்த்தீங்கன்னா 9 மோட் ஆஃப் ஸ்பீட் இருக்குது, அண்டு லைட்ஸ் இருக்குது, அண்டு USB board ஒன்று இருக்குது. பவர் பேங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேனில் ரியலாக ஒரு டேபிள் ஃபேன் வந்து நம்ம ப்ளக் பண்ணி யூஸ் பண்ணுவோம்ல, அந்த டேபிள் ஃபேனை விட இதில் பவர் வந்து நல்லாவே சூப்பராக இருக்குது. அண்ட் விண்டு ஸ்பீடு ரொம்பவே நல்லா இருக்குது. இதை 5 பிளேட்ஸ் இருக்கிறதுனால விண்டு ஸ்பீடு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது நான் வந்து 5000க்கு நம்ம வள்ளியூர் ராதாபுரம் ரோட்டில் இருக்க டார்லிங் எலக்ட்ரானிக்ஸில் வாங்கியிருக்கேன். ஸோ இது அமேசான்லேயும் ஃப்ளிப்கார்ட்லேயும் அவைலபிலிட்டி இருக்குது, சேம் ப்ரைஸ் தான் வருது. அண்ட் இது உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் நம்ம சின்ன பசங்களை வச்சிருக்கீங்க அப்படின்னா, குழந்தைங்க ஒரு வயசு 2 வயசுலாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அடிக்கடி பவர் கட் ஆகுதுன்னா அவங்க தூங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபேன் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பவர் கட்டை வந்து நீங்கள் அந்த டைமில் கூட அந்த ஃபேன் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து 10 மணி நேரம் சார்ஜ் போட்டிங்கன்னா குறைஞ்சது 7-8 மணி நேரம் நல்லாவே சார்ஜ் நிற்குது. ஃபேனில் காற்று நல்லாவும் வருது, அதோட ஸ்விங்கிங்கும் நல்லாவே இருக்குது. அண்ட் இந்த ஃபேன் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா வள்ளியூர் டார்லிங்கில் போயிட்டு ட்ரை பண்ணுங்கள். இல்லை அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் ட்ரை பண்ணி வாங்குங்க, சேம் ப்ரைஸ் தான். Thank you guys.